வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டில் வந்து பாத்ரூமுக்கு பின்னாடி உள்ள அந்த இது வந்து செவுரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி லீக் ஆகி இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த கருப்பாக தெரியுதுங்களா, அந்த செவுரே மோசமாயிடுச்சு. அவங்க வீட்டுக்காரங்க வாஷ் பேசன் யூஸ் பண்ணும்போது எங்களுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வர மாதிரி தெரியுதுங்க. நாங்களும் அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த உடைச்சோம். ஆனால் ஃபுல்லாக உடைக்கிறதுக்கு முன்னாலே நாங்கள் இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரூவுக்கு கீழே வந்து தண்ணி வடிஞ்சிருக்குது. ஏன்னா மேலே வந்து வாட்டர் ஹீட்டர் லைன் இருக்குது, அதுக்கு நேராக கீழே ஸ்க்ரூ அடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த ஏரோ மார்க் வரும் பாருங்கள், நேராக ஸ்க்ரூ அடித்து தண்ணி வடிஞ்சு அது உப்பு படிஞ்சு அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு, தண்ணி வடிகிறது ஸ்டாப் ஆயிடுச்சு. நாங்கள் சரி அதை சந்தேகப்பட்டு கழட்டினோம்னா நாங்கள் நினச்சது சரியாயிடுச்சு. அந்த இடத்துல ஸ்க்ரூவை கழட்டிட்டு அந்த பிளக்கை லைட்டாக டேமேஜ் பண்ணவும் தண்ணி அந்த வருது பாருங்கள். சரி அப்படின்ட்டு இன்னொரு இதுவும் பார்த்தா பக்கத்தில் உள்ள பைப்லேயும் ஸ்க்ரூ ஏறின மாதிரி ஒரு டவுட்டு. அதனால தான் நாங்கள் கொஞ்சம் பெருசாக உடச்சி அதையும் நம்ம டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக உடச்சிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏதாச்சும் இந்த மாதிரி சோப் ட்ரே இது மாட்டணும் அப்படின்னா மேக்ஸிமம் நீங்கள் ப்ளம்பரை வச்சே நீங்கள் மாட்டிடுங்க. ஏன்னா கார்பெண்டருக்கு ஈஸியாகவே தெரியுது, அதுக்கு நேராக தான் மேலே ரெண்டு பைப் இருக்குது, அது ஸ்ட்ரைட்டாக கீழே இறங்குது, அது நல்லாவே தெரியுது. அப்படி இருந்து அவங்க ஓட்டை போட்டிருக்காங்க. அந்த அவங்க ஓட்டை போட்டு எல்லாம் போனதுனால இப்போ நமக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை. நமக்கு டைல்ஸ் எல்லாம் உடச்சி பார்க்குற மாதிரி, ப்ளஸ் செவுரும் பட்டி இது நீ அந்த ஈரமெல்லாம் காஞ்ச பிறகு தான் அவங்க பட்டி பார்க்கணும். அது பாருங்கள், அவ்வளோ ப்ரெஷரையும் அந்த ஒரு சின்ன குச்சி தான் அப்படியே லைட்டாக நிப்பாட்டி இருக்குது உங்களுக்கு. நான் திறந்து காமிக்கிறேன் உங்களுக்கு வால்வை எவ்வளோ ப்ரெஷராக வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ப்ரெஷர் பம்ப் மாட்டிருக்காங்க. ஆனால் பின்னாடி பாத்ரூம் இல்லைன்னா நம்ம ஈஸியாக கொஞ்சம் அந்த ஃபால்ட்டை ரெக்டிஃபை பண்ணிருக்கலாம். பின்னால் பாத்ரூம்ங்கிறனால சரியாக கெஸ் பண்ண முடியல அது எங்கேருந்து வருதுன்ட்டு. இப்போ அந்த ஸ்க்ரூவில் வடிஞ்ச கரையுமே நமக்கு தெரியலனாலும் கண்டுபிடிச்சிடலாம். அது வடிஞ்சதுனால கொஞ்சம் எங்களுக்கு ஈஸியாகிடுச்சு அந்த இது பார்க்கறதுக்கு. கரெக்டாக அதுக்கு நேராக தான் அடிச்சிருக்காங்க பாருங்கள் ஓட்டை. அதனால் மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளம்பரை கூப்பிட்டு நீங்கள் அடிக்க சொல்லிட்டீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் நம்ம ரிலீஃப் ஆகிக்கலாம். இப்போ டைல்ஸை உடச்சிட்டு இந்த டைல்ஸுக்காக நம்ம திரும்ப அதே டைல்ஸ் தேடணும். இப்போ பாருங்கள், தண்ணியை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன். அது எவ்வளோ ப்ரெஷராக வருதுன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள். அந்த தண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ ப்ரெஷராக வருது தண்ணி. இப்போ இந்த இதை நாங்கள் என்ன பண்ணுறோம்னா அந்த ஓட்டைக்கு நேராக அறுத்துட்டு கப்ளிங் தான் ஜாயின் பண்ண போகிறோம். ஒரு ஈஸி மெத்தேடு தான் அந்த மெத்தேடு கப்ளிங்கு. நீங்கள் கப்ளிங்கில் வந்து ஒன் சைடு கீழே ஃபுல்லாக ஏற்றிட்டு பாதி பாதி பிடிக்கும் உங்களுக்கு கப்ளிங்கில். அந்த மெத்தடில் தான் மாற்ற போகிறோம். ஒரு சிலர் நாலு எல்போ போட்டு மாட்டுவாங்க வைப்பாங்க. நம்ம வந்து சிம்பிளாக ஒரே கப்ளிங்கில் எப்படி இது பண்ணுறன்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த கீழே உள்ள பாதி ஏரியா இருக்கு இல்லையா, ஒரு பாதி ஏரியா கப்ளிங்கில் அதில் வந்துட்டு பாதி பாதி மேலே கீழேயும் பிடிக்கிற மாதிரி தான் இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ நமக்கு அந்த கீழே உள்ள பகுதியை நம்ம வெட்டணும்.
அந்த இதை வெட்டிட்டு நம்ம கப்ளிங்கை கீழே ஃபுல்லாக இறக்கிட்டு திரும்ப மேலே கொஞ்சம் ஏற்றி விட்டுறணும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் பிடிக்குது அப்படின்னா கீழே ஒரு சென்டிமீட்ரு மேலே ஒரு சென்டிமீட்டர் கப்ளிங் நமக்கு வந்துட்டு பிடிச்சிக்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து தண்ணியை ஓப்பன் பண்ணி நீங்கள் லீக்கு இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் சிம்பிள் மெத்தடு, சரிங்களா? உங்களுக்கு சிபிவிசி பைப்புங்கனால மேக்ஸிமம் லீக் நின்றும், உங்களுக்கு லீக் வராது. எங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு ஒரு எம்எம் பைப் அறுக்கிற மாதிரி வருது. அதனால் பைப் அறுத்துட்டு திரும்ப இப்போ நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஜாயின் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணியாச்சு. ஒரு கால் மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ தண்ணியை ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன். தண்ணி இந்த வருதுங்களா? கீழே மிக்சர் உள்ள தண்ணி வருதா? தண்ணி ஓப்பன் பண்ணியாச்சு. ஆனால் அந்த இடத்துல லீக் இல்லை நமக்கு. இப்போது பாருங்கள், அந்த இடத்துல லீக் இருக்காது நமக்கு. ஃபுல்லாக லீக் ஃபுல்லாக அரெஸ்ட் ஆயிடுச்சு நமக்கு. நீங்கள் அடுத்து அதான் மேக்ஸிமம் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதாச்சும் மாட்டணும் அப்படின்னா ப்ளம்பரை வச்சுக்கிட்டு மாட்டுங்க. அவங்க ப்ளம்பரை மாட்டி தரலன்னு சொன்னாங்கனாலும் ப்ளம்பரை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆசாரி வச்சு வேலை பாருங்கள், சரிங்களா? அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஏன்னா பைப் ரூட் போட்டது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க சொல்லிடுவாங்க இந்த இடத்துல ஓட்டை போடக்கூடாதுங்கிறதுனால. ஏன் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ அந்த பார்த்தீங்களா, இப்போ தண்ணி லீக் இல்லை இப்போது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து மறக்காமல் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் வீடியோவில் அடுத்தடுத்து நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.